ஹலோ, தண்ணி வண்டியா? நான் தான் வேற ஒண்ணும் இல்ல, நமக்கு ஒரு 4 லாரி தண்ணி தேவைப்படுதுங்க. ஆமா, ஒரு 4 லாரி தண்ணி குடிச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா இங்க ஒரு நியூஸ் வந்து இப்ப வெளியே வந்திருக்கு. அந்த நியூஸை கேள்விப்பட்டோன்னே இங்க பல பேருக்கு ஒரு மாதிரி வயிறு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்பவே வயிறு எரியுதுன்னா இன்னும் ஒரு மணி நேரத்துல அபிஷியல் நியூஸே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் என்னெல்லாம் எரிய போன்னு நமக்கு தெரியாது பாத்தீங்களா? அதனால முன்னெச்சரிக்கையா ஒரு 4 லாரி தண்ணியோட முட்டுச்சதுல நிப்பாட்டி வச்சீங்கன்னா ஒரு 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 அரை மணி நேரத்துல நம்ம முக்கி முக்கி அடிக்க ஆரம்பிச்சிடலாம். என்ன சொல்றீங்க? ஆமா ஆமா, கொஞ்சம் மறக்காம நிப்பாட்டி வச்சிருக்கீங்களா? சரி, ரைட் ரைட். முக்கியமா இந்த பீடியன்ஸ் நிறைய பேர் கிராஸ் ஆவாங்க, அப்ப வாயிலே கொஞ்சம் அடிங்க சரியா? ஆமா, கொஞ்சம் பார்த்து நிப்பாட்டி வைங்க, நான் வீடியோ பேசிட்டு வந்துடுறேன். Right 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 right. அப்புறம் மக்களே தயாரா? நம்மளாம் எதிர்பார்த்த அந்த ஒரு சம்பவம் இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. என்ன சொல்ற, டைட்டில் வின்னர் முடிவு பண்ணிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கறது இப்போ அபிஷியலா முடிவு பண்ணிட்டாங்க. சோ கானா வினோத் அவர்கள், சாரி திவ்யா கணேஷ் அவர்கள் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது முடிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ ஷூட் போயிட்டு இருக்கு, இன்னும் அரை மணி நேரத்துல கப்பு கொடுத்துருவாங்க. மத்தபடி எல்லா விஷயம் முடிஞ்சிட்டு. என்ன ப்ரோ ஷூட் முடியல அதுக்கு முன்னாடி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் காலையிலே சொல்லியிருப்பேன், ஓரளவு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஒரு 99% கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் கடைசி ஒரு மீட்டிங் போடுவாங்க, அந்த மீட்டிங்ல மேபி குழப்பறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மீட்டிங்ல ஏதாச்சும் ட்விஸ்ட் அடிச்சாங்கன்னா மேபி கப்பு வேற யாருக்கா போக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி மீட்டிங் முடிஞ்சிட்டு, ஆனா எந்த ஒரு குழப்பமும் இல்லாம நம்ம திவ்யா கணேஷ் அவர்களுக்கு தான் கப்பை கொடுக்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை காய்ஸ், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் எத்தனை ப்ரொமோ வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, பயப்படாம நைட் எபிசோட பார்க்கலாம். தாறுமாறான சம்பவங்களை பண்றோம். சோ கப்பும் கொஞ்சம் தாறுமாறா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னும் கப்பு பெருசா ரிவீல் பண்ணல போல. கப்பை யாராச்சும் ரிவீல் பண்ணாங்க இருந்து யாராச்சும் போட்டோ கிட்ட எடுத்து போடுவாங்கன்னு சொல்லி நானும் பார்த்துட்டு இருக்கேன். I think இந்த வீடியோ பேசி முடிக்கும் போது அந்த கப்பு எங்கேயாச்சும் ரிவீல் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப ஷூட் போயிட்டு இருக்குல்ல, கரெக்டா இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல கப்பு கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஸ்டேஜுக்கு ஏத்துறதுக்கான ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு போல. அப்படி இருக்கும்போது கரெக்டா இன்னும் அரை மணி நேரத்துல கப்பு கொடுத்துருவாங்க. அப்ப கண்டிப்பா அந்த கப்பை ரிவீல் பண்ணுவாங்க. அந்த கப்பை பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ப்ரோ பாரு என்னாச்சு ப்ரோ, பாரு என்னாச்சு ப்ரோ, பாரு வந்தாங்களா இல்லையா, என்ன கதை ப்ரோன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. அதை பத்தி ஒரு சின்ன அப்டேட் கிடைச்சிருக்கு. பட் நான் போன வீடியோல சொன்னதான் சேம் ரிட்டர்ன் சொல்ல போறேன். அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத ஃபுல்லா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோன்னு ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பத்தான் பயலுலா. ரெடியா இருங்க கைஸ், ரெடியா இருங்க. மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. அப்பத்தான் பயலுலா. லைக்கை போட்டு உங்களுக்கான பவரை தட்டி தூக்குங்க கைஸ், தட்டி தூக்குங்க. சரி ஓகே, இப்போ மூணாவது ப்ரொமோன்னு ஒன்று விட்டுருக்காங்க கைஸ். மூணாவது ப்ரொமோ கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. எம்மா எம்மா எம்மா, அந்த ப்ரொமோல எவ்வளவு கண்டென்ட் தெரியுமா? அவ்வளவு கண்டென்ட் கைஸ். கண்டென்ட்டை கொட்டி வச்சிருக்காங்க. என்னால அதுல இருந்து கண்டென்ட்டை எடுக்க முடியல, அவ்வளவு கண்டென்ட்டை கொட்டி வச்சிருக்காங்க. இப்ப நான் டீம் கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்கணும், உங்களுக்கு ஏதாச்சும் மண்டை கோளாறு இருக்கா? இல்ல மண்டை கோளாறு பிரச்சனை ஏதாச்சும் இருக்கா? தெரியாம கேட்கிறேன், ஏன் இவ்வளவு மொக்க பண்ணிட்டு இருக்கீங்க? நான் எப்படி இதுக்கு முன்னாடி சீசன்ல எப்படி பண்ணுவீங்க? சனிக்கிழமையே கிராண்ட் ஃபைனலுக்கான ப்ரொமோ விட்டு மக்களை கொஞ்சம் ஹைப் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவீங்க? காலையில இருந்து அந்த வீட்டுக்குள்ள நடக்க போற சம்பவங்கள், அந்த எவிக்ஷனுக்கான சம்பவங்கள், இங்க டான்ஸ் ஆடுற சம்பவங்கள், இந்த மாதிரி விஷயங்களை ப்ரொமோ விட்டுக்கிட்டே இருப்பீங்க. விட்டுக்கிட்டே இருப்பீங்க. லாஸ்ட் சீசன் கூட சேம் அதே தான் பண்ணீங்க. லாஸ்ட் சீசன் கூட சனிக்கிழமை சேதனை காரை ஓட்டிட்டு வர்ற மாதிரி கிராண்ட் ஃபினாலேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோ விட்டீங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன விட்டீங்க?
சனிக்கிழமை சாயங்காலம் அப்படி ஒரு ப்ரொமோ விட்டீங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையிலே சேதனை என்ட்ரு ஆகுற மாதிரி ஒரு ப்ரொமோ, அதுக்கப்புறம் சேதனை வீட்டுக்குள்ள போற மாதிரி ஒரு ப்ரொமோ, அதுக்கப்புறம் அவங்கள அந்த ஒரு எவிக்ஷன் நடக்கிற மாதிரி அது ஒரு ப்ரொமோ, அதுக்கப்புறம் அந்த அந்த ஃபைனலிஸ்ட் 5 பேருமே அந்த அது பேர் என்ன அந்த ஆக்டிவிட்டி ஏரியால நிப்பாட்டி வச்சு சுத்தி சுத்தி லைட்டு போட்டு அவங்களுக்கு பிக் பாஸ் சொல்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ, அதுக்கப்புறம் சேதனை ஸ்டேஜுக்கு வந்து பேசுற மாதிரி ஒரு ப்ரொமோன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ப்ரொமோ விட்டீங்க. மக்கள் வந்து ஹைப்ல இருந்தாங்க, மக்கள் வந்து ஒரு மாதிரி வேற லெவல் எனர்ஜியா இருந்தாங்க, அந்த எபிசோட விரும்பி பார்த்தாங்க. நீங்க இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? தெரியாம கேக்குறாங்க, என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க? நேத்தும் ப்ரொமோ விடல, ஹைப் இல்ல. காலைல முதல் ப்ரொமோ விட்டீங்க, அது ஒரு மொக்க ப்ரொமோ, ஒண்ணுமே இல்ல. சேதனை என்ட்ரியை மட்டும் காமிச்சிங்க, ஓகேவா? சரி ஓகே, அடுத்த ப்ரொமோ வச்சா ஹைப் ஏத்துவீங்கன்னு பாத்தீங்கன்னா அடுத்த 12 மணிக்கு ப்ரொமோ விட்டீங்க, அங்க வெறும் கானா வினோத்தர்கள் மட்டும் தான் பாட்டு பாடுறாப்ல, அங்கேயே ஹைப் இல்ல. சரி ஓகே, 2 மணிக்கு ப்ரொமோ விடுவீங்கன்னு பார்த்தா 2 மணிக்கு விடல. சரி 3 மணி ப்ரொமோ வச்சா வேற லெவல்ல இருக்குன்னு பார்த்தா 3 மணி ப்ரொமோல ஒண்ணுமே இல்ல. சேதனை என்ட்ரி கொடுக்குறாப்ல, கொடுத்துட்டு என்ன சொல்றாப்ல, இந்த ஒரு பெரிய மாபெரும் ஆட்டத்தோட முடிவுக்கு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த ஆட்டத்துல கடைசி நாட்கள் வரத்துக்கு பயங்கரமான பஞ்சாயத்துகள் தான் போயிருக்கு. கடைசி அந்த ஆட்டத்தோட முடிவுக்கு வந்திருக்கோம், பார்க்கலாம் இந்த சீசனோட வின்னர் யார் அப்படிங்கறது அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனைக்கு அண்ணன் பேசிட்டு கிளம்பிட்டாப்ல. வெறுமனைக்கு பேசிட்டு கிளம்பிட்டாப்ல. இதான் எங்களுக்கே தெரியுமே, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா நெகட்டிவ்ல மட்டும் தான் போயிருக்கு, ஃபுல்லா சண்டேல மட்டும் தான் போயிருக்குன்னு எங்களுக்கே தெரியுமே. அது மட்டும் இல்லாம கடைசி நாட்கள் வரைக்கும் சண்டையில தான் போயிருக்குன்னு எங்களுக்கே தெரியுமே. அதை நீங்க தனியா வந்து எடுத்து வர சொல்லணுமா? ஏன் நாங்கெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தோம், இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கடைசி நாட்கள் வரைக்கும் ஒரே சிரிப்பு <laughs> அப்படியா சொன்னா, சண்டையில தானே போயிட்டு இருக்குன்னு சொன்னோம். அப்ப அதை ரிட்டர்ன் வந்து சொல்றதுக்கு ஒரு ப்ரொமோவா? என்னங்க பண்றீங்க மேக்கர்ஸ்? ஏன் இவ்வளவு மோசமா பண்ணிட்டு இருக்காங்கன்னா சுத்தமா ஐடியா இல்ல ப்ரோ, சுத்தமா ஐடியா இல்ல. வீட்டுக்குள்ள நேற்று அரோரா வெவிட் பண்ணிருக்காங்க, அதுக்கான ஒரு ப்ரொமோ விடலாம். வீட்டுக்குள்ள வந்து ஒரு டாஸ்க் வைக்கிற மாதிரி அதுல ஒருத்தருக்கு எவிட் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சஸ்பென்ஸை வச்சு ஒரு ப்ரொமோ விடலாம், அது கூட கொஞ்சம் ஹைப் ஏத்தும். எதுவுமே பண்ண மாட்டேங்கான ப்ரோ. இன்னும் 2 மணி நேரத்துல ஷோவே ஸ்டார்ட் ஆயிரும், இன்னும் 2 மணி நேரத்துல ஷோவே ஸ்டார்ட் ஆயிரும். என்னத்தை பண்ண போறான்னு சுத்தமா ஐடியா இல்ல ப்ரோ, சத்தியமா சொல்றேன், சுத்தமா ஐடியா இல்ல. ரொம்ப மொக்கையா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில 3வது ப்ரொமோ வேஸ்ட். அண்ட் இந்த பக்கம் அபிஷியலா இன்னொரு நியூஸ் கிடைச்சிட்டு நம்ம திவ்யா கணேஷ் அவர்கள் தான் இந்த கப்பை கையில தூக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவுதான் முடிவு பண்ணிட்டாங்க மேக்கர்ஸ் எல்லாருமே. மேக்கர்ஸ், ஸ்பான்சர்ஸ், அப்புறம் சேதன் எல்லாமே ஒரு மீட்டிங்கை போட்டு பேசி முடிச்சிட்டாங்க போல. ஸோ திவ்யா கணேஷ் அவர்களுக்கு தான் அந்த கப் அப்படிங்கறத முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல ரெண்டாவது பொண்ணு நினைக்கிறேன் இவங்க அந்த கப்பை தூக்குறது. ரெண்டாவது ஒயில்ட் கார்டு, ஆமா ஒயில்ட் கார்டுல வந்து கப்பை தூக்குற ரெண்டாவது பொண்ணு இவங்க தான். மூணாவது பொண்ணா இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவோட டைட்டிலை வின் பண்றாங்க. ரெண்டாவது பொண்ணா ஒயில்ட் கார்டா வந்த பொண்ணு வந்து வின் பண்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா வின் பண்ணியிருந்தாங்க, இப்போ ரெண்டாவது திவ்யா கணேஷ் வின் பண்றாங்க. அண்ட் ஒரு பொண்ணு வந்து டைட்டில் வின் பண்ணிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் ரித்விகா நினைக்கிறேன் அவங்க, அடுத்தது அர்ச்சனா, இப்போ திவ்யா கணேஷ் அவர்கள் தான். இவங்க எல்லாருமே ஒரு ஹிஸ்டரியை மேக் பண்ணிருக்காங்க. ஸோ தரமான சம்பவம் இருக்கு. இன்னைக்கு நைட் எனக்கு தெரிஞ்சு வெடி போட்டு கொண்டாட போறோம், வேற லெவல் சம்பவமா இருக்கும். தண்ணி வண்டி எல்லாம் கொஞ்சம் ரெடியா இருக்கு. பீடியன்ஸ் ரொம்ப கதறாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா அக்கா வந்தாங்களான்னு வேற இன்னும் நியூஸ் இல்லை, அதை வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதை சொல்றேன். ஸோ இங்க திவ்யா கணேஷ் அவர்கள் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க கைஸ். ஸோ அதை பத்தி பெருசா ஒரி பண்ணிக்காதீங்க, அவ்வளவுதான். இன்னொரு அரை மணி நேரத்துல கப்பு கொடுத்துருவாங்க. ஸோ கவலை கிடையாது கைஸ். அண்ட் அந்த ரன்னர் அப்பும் மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம விக்ரம் அவர்கள் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். சபரி வந்து செகண்ட் ரன்னர் அப் ஆக்குவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. I think எனக்கு அப்படிதான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஏன்னா இப்பதான் பேசி முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க ஸ்டேஜில் போயிட்டு இந்த சம்பவங்களை பண்ணும்போது தான் திரும்ப அஃபிஷியல் அப்டேட் கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு திவ்யா கணேஷ் அவர்கள் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அஃபிஷியலாக நியூஸை வெளியே விட்டாங்க. அது ஆக்சுவலாக நேற்று நைட்டே வந்துட்டு, அது வேற கதை வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணும்ல, கடைசியில் இந்த மீட்டிங்கை போட்டு இந்த ட்விஸ்ட் அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி வெயிட் பண்ணேன். பட் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சரி ஓகே, அதை நைட்டு நம்ம பார்க்கலாம். அடுத்ததா பாரு வந்தாங்களா இல்லையா, இதுக்கான கேள்வி என்கிட்ட வந்துகிட்டே இருக்கு. ஆக்சுவலாக நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன், பாரு இன்ன வரத்துக்கு அங்கே போன மாதிரி எந்த ஒரு நியூஸும் இல்லை. பாரு இப்போ வரத்துக்கு இவிபிக்கு போனதா எந்த ஒரு நியூஸும் இல்லை. காமு மாமா போயிருக்காப்புல, காமு மாமாக்கான நண்பர்கள் போயிருக்காங்க. ஆனா பாரு சைட்ல இருந்து யாருமே போன மாதிரி எந்த ஒரு நியூஸும் இல்லை. எனக்கு தெரியும் ப்ரோ இந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு. I think இப்போ நியூஸ் இல்லை, மேபி நமக்கு தெரியாம எங்கேயாச்சும் உள்ள இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதனால நான் கடைசியா உங்ககிட்ட ஒன்று தான் சொல்றேன், பிடிஎன்ஸ் வெயிட் பண்ணி பாருங்க, எபிசோட்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேபி லேட்டா போயிருந்திருக்கலாம், இல்ல ஃபர்ஸ்டே போயிருந்திருக்கலாம். பட் அவங்களுக்கு பெருசா வரவேற்பு கொடுக்காம வெறுமனைக்கு அந்த சோஃபால மட்டும் உட்கார வச்சிருந்திருக்கலாம். அப்படி உட்கார வச்சா கூட பெருசா நியூஸ் வெளியே வராது, ஓகேவா? ஸ்டேஜுக்கு ஏற்றி ஏதாச்சும் பேசினா மட்டும் தான் நியூஸ் பெருசா வெளியே வரும். ஸோ மேபி கூட்டம் அவங்கள சோஃபால மட்டும் உட்கார வச்சிருந்திருக்கலாம். அப்படி உட்கார வச்சா கண்டிப்பா நீங்க எபிசோட்ல பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கான அப்டேட் வந்து அடுத்தது கிடைச்சிச்சுன்னா அடுத்த வீடியோல கண்டிப்பா ஷேர் பண்றேன். ஸோ இப்போதைக்கு எங்களுக்கான அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ திவ்யா கணேஷ் அவர்கள் இந்த சீசனோட டைட்டில தட்டி தூக்குறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாலியா இருக்கு கைஸ், ஜாலியா இருக்கு. ஒரு மாதிரி நைட்டு பண்ணா இருக்கும் கைஸ், பண்ணா இருக்கும். பட் பல பேர் கதறுவாங்க, மக்கள் மட்டும் இல்லாம ஒரு சில ரிவ்யூவர்ஸும் பயங்கரமா கதறுவாங்க. எனக்கே சிரிப்பா இருக்கு. ஐயோ ஒரு சில போட்டோலாம் அன்னைக்கு பார்த்தேன் ப்ரோ, இன்னும் சிரிப்பா இருக்கு. பாருதான் ரியல் டைட்டில் வின்னரா. இந்த கூமுட்டையெல்லாம் என்னத்த சொல்ல எனக்கே தெரியல கைஸ். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.